நாளானது, அது ஏன் எனக்கொரு மோகம் வந்தது? பால்மேனியும் நூலானது.
Hi friends, welcome to Samayal sei. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு குட்டிஸோட லஞ்சு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு என்னென்ன சமையல் சமைச்சேன் அப்படின்றத பார்க்கலாங்க. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சாதம். லஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா சுட சுட சாதம் செஞ்சுருக்காங்க. நல்லா உதிரி உதிரியா சாதம் வச்சுட்டேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா குழம்பு வந்து என்ன செஞ்சிருக்கேன்ட்டு பார்க்கலாம் வாங்க. குழம்பு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவும் டிஃப்ரெண்ட்டாக பீட்ரூட் குழம்பு செஞ்சுருக்காங்க. இந்த குழம்பு பார்த்தீங்கன்னா பீட்ரூட் வச்சு எப்பவுமே நம்ம பொரியல் தான் செய்வோம், கூட்டு செய்வோம், அது போல தாங்க செஞ்சுருக்கோம். டிஃப்ரெண்ட்டாக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு குழம்பு செஞ்சுருந்தா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த ரெசிபி பார்த்தீங்கன்னா பாருங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தோசை செஞ்சுருக்காங்க. நல்லா மொறு மொறுன்னு தோசை செஞ்சுட்டேன். தோசைக்கு பார்த்தீங்கன்னா காம்பினேஷனாக பருப்பு குழம்பு செஞ்சுருக்காங்க. ஊட்டி பருப்பு குழம்பு, காயெல்லாம் போடாமல் செய்வோம்ல, அது போல செஞ்சுட்டாங்க. ரொம்பவே டேஸ்டா இருக்கும். சாதத்துக்கும் நல்லா இருக்கும், தோசைக்கும் நல்லா இருக்கும். அடுத்ததா பொரியல் என்ன செஞ்சிருக்கேன்னு சொல்லிட்டு பாக்கலாங்க. பொரியல் வந்து பாத்தீங்கன்னா அவரைக்காய் பொரியல் செஞ்சிருக்காங்க. அவரைக்காய் பொரியல் செய்யறது வந்து ரொம்பவே சிம்பிளாவே செஞ்சிடலாங்க. ரொம்பவே டேஸ்டா இருக்கும். எண்ணெய், கடுகு, கூடவே கட் பண்ணி வச்சிருக்கிற வெங்காயம், இஞ்சி பூண்டு, தக்காளி சேர்த்துக்கணுங்க. இதெல்லாம் போட்டு நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா காயை வேக வச்சு போட்டு உப்பு மிளகாய் போட்டு செய்யறது ரொம்பவே டேஸ்டா இருக்கும். அடுத்ததா பாத்தீங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சட்னி செஞ்சிருக்காங்க. இந்த சட்னி பாத்தீங்கன்னா இன்னைக்கு தேங்காய் சட்னி செஞ்சிருக்காங்க. வேர்க்கடலை எல்லாம் போடாம ரொம்பவே டேஸ்டா இருக்கும். அடுத்ததா பாவக்காய் தொக்குங்க. பாவக்காய் தொக்கு ரெசிபியும் பாத்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம சேனல்ல இருக்குது, பாருங்க. இன்னைக்கு இதெல்லாம் தாங்க நான் சமைச்சிருந்தேன். உங்க வீட்டுல நீங்க என்னென்ன சமையல் சமைச்சீங்க அப்படின்றத ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க லஞ்ச் பாக்ஸ்ல பேக் பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா சாம்பார் போட்டுக்கிறேங்க. இந்த பீட்ரூட் குழம்பு, இந்த குழம்பு ரொம்பவே நல்லா இருக்குங்க. மதிய டைம்ல சாதத்தோட சாப்பிட போட்டேன். இன்னும் வேணுமா பாருங்க, குட்டிஸே கேட்டு வாங்கி சாப்பிட்றாங்க. அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லா இருக்குங்க. அடுத்ததா சாதம் போட்டுக்கிறேன். சாதம் போட்டுட்டேங்க. டக் டக் டக்குன்னு எல்லா பாக்ஸ்லயும் பேக் பண்ணி எடுத்துக்கிறேன். அவ்வளோதான்ப்பா, லஞ்ச் பாக்ஸ் எல்லாம் பேக் பண்ணிட்டேன். என்னென்ன பேக் பண்ணிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. சாதம் வச்சிருக்கேன். சாதத்திலே பார்த்தீங்கன்னா அவரைக்காய் பொரியல் செஞ்சு வச்சிருக்காங்க. அடுத்ததா பீட்ரூட் குழம்பும் வந்து பேக் பண்ணிட்டாங்க. இன்னைக்கு இதெல்லாம் தாங்க நான் சமைச்சிருந்தேன். நான் சமைச்சதுல உங்களுக்கு எது பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு பாத்தீங்கன்னா இந்த பாவக்காய் தொக்கு வந்து ரொம்பவே பிடிக்குங்க. இப்போ வாங்க லஞ்ச் பாக்ஸ் எல்லாம் பேக் பண்ணிட்டு குட்டீஸை வந்து ரெடி பண்ணி ஸ்கூலுக்கு அனுப்ப வேண்டியதாங்க. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா கீழே வந்து அம்மா வந்து தலையெல்லாம் ஈத்தி நல்லா வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. எப்பவுமே பார்த்தீங்கன்னா அம்மா தாங்க தலை ஈத்தி குட்டீஸை வந்து ரெடி பண்ணுவாங்க. அதே போல இன்னைக்கு இன்னைக்கும் அவங்களே ரெடி பண்ணிட்டாங்க. இந்த வீடியோ லஞ்ச் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. பிடிச்சிருந்தா வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்ததா பாத்தீங்கன்னா இந்த வீடியோவிலே பீட்ரூட் குழம்பு எப்படி செஞ்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு போடுறோம். அதையும் பார்த்து நீங்களும் ட்ரை பண்ணி சாப்பிட்டு எப்படி இருந்துச்சுட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு பீட்ரூட் குழம்பு எப்படி செய்யலான்றதை பார்க்கலாங்க. ரொம்பவே டேஸ்டா இருக்குங்க. எப்பவுமே நம்ம பீட்ரூட் வச்சு பொரியல் தான் செய்வோம். இன்னைக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்டா குழம்பு எப்படி செய்யலான்றதை பார்க்கலாங்க. இன்னைக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா தோசை தாங்க செஞ்சிருந்தேன். பாருங்க பாத்தீங்கன்னா மொறு மொறுன்னு தோசை பக்கம் ஒரு பக்கம் செஞ்சுட்டே இருக்கேன். இன்னொரு பக்கம் வந்து குழம்பு செய்யலாங்க. பீட்ரூட் குழம்பு செய்யறதுக்காக ஒரு மசாலா அரைக்க போறோம். அதுக்காக பாத்தீங்கன்னா அரை மூடி அளவுக்கு தேங்காய், மூணு தக்காளி எடுத்துருக்காங்க. அடுத்ததா கொத்தமல்லி, கருவேப்பிலை இதெல்லாம் பாத்தீங்கன்னா மிக்சி ஜார்ல சேர்த்துக்கிறேன். இந்த மசாலாவெல்லாம் சேர்த்துட்டு இப்போ இதை வந்து வந்து நல்லா நைஸா அரைச்சி எடுத்துன்னு வந்துடலாம். அரைச்சிட்டு குழம்பு எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். இப்போ குழம்பு செஞ்சுக்கலாங்க. காய் பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணிட்டேங்க. தோலெல்லாம் சீவிட்டு கட் பண்ணி கழுவிட்டு இந்த அளவுக்கு வந்து வேக வச்சு வச்சிருக்காங்க. இந்த வேக வச்சுட்டு பார்த்தீங்கன்னா இப்போ குழம்பு எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்தா போதுங்க. அடுத்ததா அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு, உளுத்தம் பருப்பு, சீரகம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் கலந்து வச்சிருக்கேன். அதை வந்து அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இந்த பக்கம் பாத்தீங்கன்னா தோசை அதே மாதிரி செஞ்சுக்கிட்டே இருக்கலாம். கடுகு பாத்தீங்கன்னா நல்லா பொரிஞ்சிடுச்சுங்க. ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். வெங்காயம் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெங்காயம் பாத்தீங்கன்னா நல்லாவே வதங்கணுங்க. தோசை பாத்தீங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு செஞ்சுட்டே இருக்காங்க. தோசைக்கு தேவையான குழம்பெல்லாம் பாத்தீங்கன்னா நான் உள்ளே வச்சுட்டேங்க. சாதமும் உள்ளே வச்சுட்டேன். வீடியோவை பாத்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் பாத்தீங்கன்னா நான் என்னென்ன சமையல் சமைச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு தெரியுங்க. வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. அடுத்ததா இஞ்சி பூண்டு போட்டுக்கிறேங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிறேன். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா வதங்கட்டும் இஞ்சி பூண்டு. கருவேப்பிலை சேர்த்துக்கிறேங்க. கொஞ்சமா வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். சேர்த்து இதையும் வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜ்ல பாத்தீங்கன்னா கொஞ்சமா கொத்தமல்லி சேர்த்தோம் அப்படின்னா அதோட ஃபிளேவர் வந்து ரொம்பவே நல்லா இருக்குங்க. இதையும் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
ரொம்பவே சிம்பிளாவே செஞ்சிடலாங்க. டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லா இருக்குங்க. பீட்ரூட்ல குழம்பெல்லாம் செய்வாங்களா அப்படின்றது எனக்கே தெரியாதுங்க. அம்மா வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒரு வாட்டி செஞ்சிருந்தாங்க, ரொம்பவே நல்லா இருந்துச்சுங்க. அவங்க கிட்ட ரெசிபி கேட்டு இன்னைக்கு செய்யறேங்க. நல்லாதான் வரும், பார்ப்போம். இந்த குழம்பு பாத்தீங்கன்னா இட்லி, தோசை, சப்பாத்தி கூட கூட வச்சு சாப்பிடலாங்க. ரொம்பவே நல்லா இருக்குங்க. சாதத்துக்கு பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். இப்ப பாருங்க, இஞ்சி பூண்டு வந்து நல்லா வதங்கிடுச்சு. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நான் மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேங்க. இதை சேர்த்துட்டு ஒரு வாட்டி வந்து நல்லா மிக்ஸ் பண்ண உடனே பாத்தீங்கன்னா நம்ம காயை சேர்த்துடலாம். ஏன்னா வந்து மிளகாய் தூள் வந்து டக்குன்னு வந்து அடிச்சிடுச்சிடும். அதனால காய் சேர்த்து ஒரு வாட்டி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்ச நேரம் பாத்தீங்கன்னா எண்ணெயிலே வந்து நல்லா வதங்கட்டும். காய் பாத்தீங்கன்னா இந்த அளவுக்கு வந்து கொஞ்சம் நல்லா வதங்கி வந்ததுக்கு அப்புறமா நம்ம அரைச்சு வச்சிருக்கிற மசாலா சேர்த்துக்கலாங்க. இந்த மசாலா என்னென்ன சேர்த்து அரைச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருப்பீங்க. இந்த அளவுக்கு வந்து நைஸா அரைச்சிக்கோங்க. அரைச்ச மசாலாவை வந்து குழம்பு சேர்த்துடுறேன். சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸி ஜார் அலசி பாத்தீங்கன்னா அந்த தண்ணியும் சேர்த்துக்கிறாங்க. குழம்பு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து ஒரு வாட்டி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இன்னும் பாத்தீங்கன்னா நம்ம உப்பு சேர்க்கலங்க. காய் வேக வைக்கும் போதே கொஞ்சமா உப்பு சேர்த்துருந்தேன். இப்ப பாத்தீங்கன்னா குழம்புக்கு மட்டும் கொஞ்சமா ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். குழம்பு பாத்தீங்கன்னா நல்லா கொதிச்சு வரட்டுங்க. கொதிச்சு வந்தா சூப்பரான பீட்ரூட் குழம்பு வந்து ரெடி ஆயிடும். குழம்பு நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கு அப்புறமா டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு தேவை இருந்தா உப்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். குழம்பு பாத்தீங்கன்னா நல்லா கொதிச்சிச்சுங்க. பச்சை வாசனை எல்லாம் போயாச்சு. காய் ஆல்ரெடி வெந்திருக்கு. இந்த மசாலாவோட பச்சை வாசனை மட்டும் போனா போதுங்க. சூப்பரா வந்து பீட்ரூட் குழம்பு வந்து ரெடிங்க. கண்டிப்பா நீங்களும் இதே போல செய்யுங்க, ரொம்பவே டேஸ்டா வரும். லாஸ்டா பாத்தீங்கன்னா கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டு ஆஃப் பண்ணிட்டோம் அப்படின்னா டேஸ்டியான பீட்ரூட் குழம்பு ரெடி. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா தோசையும் ஆல்மோஸ்ட் வந்து சுட்டு முடிச்சிட்டாங்க. இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. அதையும் முடிச்சிட்டோம் அப்படின்னா லஞ்ச் பாக்ஸ்க்கு என்னென்ன சமையல் சமைச்சேன் அப்படின்றதையும் ஒரு வீடியோவா பாத்துடலாங்க. இப்போ தோசை சுட்டுட்டு பார்க்கலாம்.
மன.